ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க குன்றக்குடியில் இன்னைக்கு மழையை பாருங்க. இடி மின்னல் பெரிய மழைங்க. எப்படி என்ன கேக்குதா? மின்னல் எப்படி வெட்டுதுன்னு பார்த்தீங்களா? பயமா இருக்குதுங்க. இங்க பாருங்க, செம்ம மழை. இங்க பாருங்க தண்ணி எப்படி உழுதுன்னு பாருங்க. வெளியிலலாம் எடுக்க முடியல, பயமா இருக்குது. மின்னல் எப்படி வெட்டுதுன்னு பாருங்க செல்லுக்குள்ளேயேவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பயமா இருக்கு. போனை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கே பயமா இருக்குது. மின்னல் பயங்கரமா வெட்டுது, இடி மின்னல்லாம் பயங்கரமா வெட்டுது. பாய். பெரிய நல்ல மழைங்க பாருங்க, நல்ல மழை, நல்ல மழை. இங்க பாருங்க தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க.
இங்க வந்தீங்கன்னா சில்லு சூடாதான் இருக்கும். ஆனா இங்க சில்லுதான் இருக்கும் guys.
கேனை வச்சா கூட தண்ணி எல்லாம் பிடிக்கலாம், ஆனா இடி மின்னலுக்கு பயமா இருக்கு. ஓகேங்க, பாய்.